நம்ம சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவிலையும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கும். அது அந்த உணவு எவ்வளவு ஆரோக்கியமானது இல்லைன்னா ஆரோக்கியம் இல்லாதது என்பதை பொறுத்து அமையும். உணவில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் அது சமைக்கப்படக்கூடிய முறையாலையும் வேறுபடுது. நம்ம எண்ணெயில நெய்யில பொரித்த வறுத்த உணவுகள் உடலுக்கு கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். இதுவே வேக வைத்து சாப்பிடக்கூடிய உணவுகள் உடலுக்கு நல்லது, ஊட்டச்சத்துக்களும் குறையாது. அதனால சமைக்கும் முறை என்பது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பாதுகாக்க உதவுது. எப்போதுமே நம்ம உணவை சமைக்கும் முறை மிகவும் முக்கியம். நல்ல ஆரோக்கியம் மற்றும் எந்த நோய்களும் இல்லாம உடல் நலமாகவும் நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் இருப்பதற்கு ஊட்டச்சத்து நிறைந்த சரிவிகித உணவு மிகவும் முக்கியம். இதுக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட உணவை எப்படி சமைக்கிறோம் என்பதும் முக்கியம். காய்கறிகள், தானிய வகைகளை பல விதமா நம்ம சமைக்கலாம். இது சுவைக்காக மட்டுமல்லாம அந்த உணவின் ஆரோக்கியத்தையும் நிர்ணயிக்கும். ஒரு சில உணவுகளை இப்படித்தான் சமைக்க வேண்டும் என்ற விதிமுறைகள் இருக்கு. இது உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாம நோய்கள் வராமையும் தடுக்குது. ஆனா சமீப காலமா பலவிதமான புதிய சமையல் முறைகள் பிரபலமாகி கொண்டே வருது. இதுல பல ஆரோக்கியமும் இருக்குது, ஆரோக்கிய சீர்கேடுகளும் இருக்கிறது. பொதுவா எல்லோருக்கும் எண்ணெயில பொரித்து எடுக்கக்கூடிய உணவுகள் அதிகம் சாப்பிட பிடிக்கும். ஃப்ரைட் ஃபுட் என ஆங்கிலத்தில் கூறப்படக்கூடிய முழுக்க முழுக்க எண்ணெயில பொரித்த உணவுகள்ல சேச்சுரேட்டட் கொழுப்பு மற்றும் டிரான்ஸ் கொழுப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த பொரித்த உணவுகள் உடல் நலத்திற்கு தீங்கையும் கொடுக்கும். இது சாப்பிடுவதால கொலஸ்ட்ரால் அளவு மிக வேகமா அதிகரிக்கும். அதிக கலோரிகளையும் நம்ம எடுத்துக்கொள்வோம். இதனால உடல்ல இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் பாதிக்கப்படும். உடல்ல இருக்கக்கூடிய இரத்த ஓட்டங்கள் தடைபட்டு இதய நோய் வரக்கூடிய ஆபத்தும் அதிகரிக்கும். பேன் ஃப்ரையிங் ஃபுட் முழுவதுமா எண்ணெயில பொரித்த உணவுகள் எவ்வளவு தீங்கானதோ அதே போல பேனில் வறுத்த உணவுகளும் தீங்கானது. இதுல அக்ரிலாமைடு என்ற கேன்சர் ஏற்படுத்தும் தன்மை கொண்ட ஒரு காம்பவுண்ட் இருப்பதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ரோஸ்ட், பேக்கிங் மற்றும் வறுப்பது போன்ற அதிக டெம்பரேச்சர்ல சமைக்கப்படும் உணவுகளும் ஆபத்தா மாறுவதா சொல்றாங்க. அதுபோல கிரில்டு உணவுகள் சமீப காலமா இந்த கிரில்டு உணவுகள் மிக பிரபலமாகி கொண்டே வருது. சாலையோர கடைகள்ல இருந்து 5 ஸ்டார் ஹோட்டல்கள் வரைக்கும் எக்கச்சக்க உணவுகளும் எக்கச்சக்க உணவு முறைகளும் உருவாகி கொண்டே இருக்கு. இந்த கிரில்டு உணவுகளுக்கென தனி சுவை இருக்கிறது என்பதை மறுக்கவே முடியாது. ஆனா இதுல மிகப்பெரிய எதிர்மறையான விளைவு ஏற்படக்கூடிய அபாயமும் இருப்பதா சொல்லப்படுது. இறைச்சியை கிரில் செய்யும் பொழுது உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் மற்றும் ஒரு சில வகையான கேன்சரை உருவாக்கக்கூடிய ஆபத்தை ஏற்படுத்துவதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த உணவுகள் அதிக சுவையா இருப்பதால நம்ம எவ்வளவு சாப்பிடுகிறோம் என அளவே நமக்கு தெரியாம தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருப்போம். இந்த உணவுகளுக்கு கொடுக்கக்கூடிய சைடிஷும் அதிக கலோரிகள் மற்றும் கொழுப்பை கொண்டிருக்கிறது. இதனால உடல் பருமன், அதிக கொலஸ்ட்ரால் ஆகிய பலவிதமான உடல்நல பாதிப்பையும் உண்டாக்குவதா சொல்லப்படுது. அதுபோல மைக்ரோவேவில் தயாராகும் உணவு. மைக்ரோவேவில் வைத்து எடுத்தால் சில நொடிகள உணவு தயாராகிவிடும். இந்த உணவை பலரும் விரும்புவார்கள். ஆனா இதனால ஃபுட் பாய்சனிங் ஏற்படும் ஆபத்து இருப்பதா சொல்லப்படுது. ஸ்மோக்டு உணவுகள், நெருப்பால சமைக்கப்படக்கூடிய உணவுகள் போலவே புகையால சமைக்கப்படக்கூடிய இறைச்சிகளும் இப்போ மிகவும் பிரபலம். இந்த உணவினுடைய சுவையும் மிக வித்தியாசமா இருக்கும். ஆனா இந்த உணவுகள் வயிறு சார்ந்த பிரச்சனைகள், பாக்டீரியல் தொற்று போன்றவற்றை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. எந்த உணவை எடுத்துக்கொண்டாலும் அதை சமைத்து சாப்பிடுவதில் பல நல்ல விஷயங்களும் பல கெட்ட விஷயங்களும் இருக்கிறது. அதனால எந்த உணவாக இருந்தாலும் முதல்ல அதை அளவோடு சாப்பிடணும். அளவுக்கு அதிகமாக நம்ம உணவை எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம உடலுக்கு பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதுபோல ஆரோக்கியமற்ற முறையில் சமைக்கக்கூடிய உணவுகளையும் முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது என சொல்கிறார்கள் ஆரோக்கிய நிபுணர்கள்.